எனக்கு பெருசா டேலண்ட் இல்லை, என்னால ஆண்டவருக்காக எதுவுமே செய்ய முடியாது. I have a bad past, I'm so ugly, என்னால ஒரு பிரயோஜனமும் இல்லை, நான்லாம் அழுக்கும் கந்தையுமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கேன்னு உங்களையே நீங்க தாழ நினைச்சு ஆண்டவர் விட்டு தூரமா போறீங்களா? நம்ம ஏசப்பா ரொம்ப வித்தியாசமானவருங்க. ஒன்னு கொரிந்தியர் ஒன்றாவது அதிகாரத்துல இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு வசனங்களை மறந்துட்டீங்களா? அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள். மாம்சத்தின்படி ஞானிகள் அநேகர் இல்லை, வல்லவர்கள் அநேகர் இல்லை, பிரபுக்கள் அநேகர் இல்லை. ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பைத்தியமானவைகளை தெரிந்து கொண்டார். பலமுள்ளவைகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பலவீனமானவைகளை தெரிந்து கொண்டார். உள்ளவைகளை அவமாக்கும்படி உலகத்தின் இழிவானவைகளையும் அற்பமாய் எண்ணப்பட்டவைகளையும் இல்லாதவைகளையும் தேவன் தெரிந்து கொண்டார். எவ்வளவு அழகா வசனம் சொல்லுதுல. பைத்தியங்களை தெரிஞ்சுக்கிறாராம். எனக்கு டேலண்ட் இல்லப்பா, எனக்கு படிப்பு இல்லப்பா, எனக்கு பலன் இல்லப்பா, எனக்கு பேக்ரவுண்ட் இல்லப்பா அப்படின்னு சொன்னாலும் சரி, எனக்கு ரொம்ப பேட் பாஸ்ட் இருக்குப்பா, என்னாலலாம் உமக்காக நிக்க முடியாதுப்பா, என்னுடைய பாவங்கள் அத்தனை கொடியதா இருக்குது அப்படின்னு சொன்னாலும் சரி, தேவனுக்கு தேவையானது நம்மளுடைய இருதயம்தான். அது மட்டும் இல்லாம ஏசப்பா பவனி போறதுக்காக தேர்ந்தெடுக்கப்பட்ட விலங்கு என்னது? கழுதைக்குட்டி. ஏன் ஏசப்பா நினைச்சிருந்தா என்ன விலங்கு வேணா தேர்ந்தெடுத்திருக்கலாமே, ஏன் கழுதைக்குட்டியை தேர்ந்தெடுத்தாரு? அதுலயும் அந்த கழுதைக்குட்டி யாரும் ஏறிராத கழுதைக்குட்டியா. இங்க யாரும் ஏறிராத அப்படிங்கிற வார்த்தை நம்ம கூட ஒப்பிட்டு சொல்லப்பட்டிருக்கிறது. நம்ம கூட நம்ம சுச்சுவேஷன்ஸ்னால, நம்ம கடந்த நாட்கள்னால, நம்ம கடன்னால, பாவத்தினால ஆண்டவர் விட்டு தூரமா போறோம். ஆனா ஏசப்பாக்கு நாம தான் தேவை. அவர் நமக்குள்ள வந்துட்டா போதும். யாருக்கும் உதவாத ஒதுக்கப்பட்ட கழுதையை கூட்டிட்டு எருசலேமுக்கு போன தேவனுக்கு நம்மள இந்த உலகத்துல ஜெயிக்க வைக்கிறது லேசான காரியம் இல்ல. இல்ல என்னால என் சுயபலத்தினால ஓடி ஜெயிக்க முடியும்னு நினைச்சு ஆண்டவர் விட்டு தூரம் போயிடாதீங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க, கழுதைக்கு மேல கர்த்தர் இருக்கிற வரைக்கும் தான் கழுதைக்கு மரியாதை. அதே போலதான் நாமளும் நம்ம கூட ஆண்டவர் இருக்கிற வரைக்கும் தான் நம்மளால ஓட முடியும், நமக்கு மரியாதை, நம்மளால ஜெயம் கொள்ள முடியும். இந்த மெசேஜை பல பேருக்கு பிரயோஜனமா மாத்துங்கப்பா. ஆமென்.